கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை, ஆண்டவர் வெற்றியின் நாளாய் கொண்டாடும்படி நம்மோடு இடைப்படுகிறார். 2 கொரிந்தியர் 2வது அதிகாரம் 14வது வசனத்தின் முதல் பகுதியை பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணின எல்லா இடங்களிலும், எல்லா இடங்களிலும் எங்கே போனாலும் வெற்றி. ஒரு 2-3 எக்ஸாம்பிள் சொல்லலாம். அப்போஸ்தலர் 12 2 முதல் 11 வசனங்கள் பார்த்தீங்கன்னா, அப்போஸ்தலனாகிய பவுல பேதுருவை, அப்போஸ்தலனாகிய பேதுருவை சிறைச்சாலையில் கொலை செய்ய அவங்க திட்டமிட்டு வைத்திருந்த முந்தின நாள் ராத்திரி இரவில் தூதன் வந்து தட்டி எழுப்பி அவரை அப்படியே பூட்டு பூட்டாக இருந்து தொங்கிட்டு இருந்து தூதன் வந்தார். வஸ்திரத்தை தரித்துக்க, செருப்பை மாட்டிக்க, உன் இடை கட்டிக்க, வானு கொட்டி கொண்டு வெளியே விட்டுட்டார். பார்த்தீங்களா? காரியத்தை ஒரே நாளில் பெரிய முந்தின நாள் இரவு அப்படி இதுவரையிலும் என்னடா செய்ய போகிறோம், எப்படி இதை ஜெயிக்க போகிறோன்னா, உங்களுடைய காரியத்தை முந்தின நாள் நைட்டில் சக்ஸஸ் ஆகியிருப்பார். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெயத்தின் செய்தி உங்களை தேடி வந்திருக்கும். எஸ்தர் 9, எஸ்தருக்கு எழுதின புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்தில் இதை அழகாக மீண்டும் ஒரு முறை சொல்லியிருப்பார். எஸ்தர் 9:1 பார்த்தீங்கன்னா, யூதர்களை அழிக்க வேண்டும் என்று சித்தம் கொண்ட போது முந்தின நாள் ராத்திரி காரியம் மாறுதலாய் முடிந்தது. இதுவரையிலும் எனக்கு ஒரு ஜெயமே கிடைக்கலையே, நான் எல்லா இடத்துலையும் தோற்று போனேனே, ஐயோ என் பிள்ளையுடைய படிப்பில், வேலையில், என் பிள்ளை, என் புருஷனுடைய பலவீனத்தில், எங்களுடைய குடும்பத்தில் சுகவீனத்தில் எல்லாரும் தோத்துட்டேன். நான் சொல்கிறேன், இன்னைக்கு கர்த்தர் உங்கள் காரியத்தை அதை மாறுதலாய் மாற்றி முடித்து தருவார். தாவீது அந்த பெலிஸ்தீனுக்கு முன்பாக நிற்கும் போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வர்றேன்னு ஜெயத்தை பெற்றான் பாருங்க. நீங்க கோலியாத்தை ஜெயிக்க பிறந்தவங்க. கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தினால், அதான் கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எல்லா இடத்திலும் எங்க போனாலும் உங்களுக்கு ஜெயமே வரும், தோல்வியே இல்லை. போங்க, இந்த வசனத்தை கொண்டு போங்க, ஜெபியுங்க, உங்க காரியம் சக்சஸாக முடிச்சுட்டு வாங்க. நீ இது மகிழ்ச்சியின் நாள். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளின் ஆசீர்வாதத்துக்காக வந்தோம். ஆண்டவனை சொல்லி இருக்கு, நீ எங்கே போனாலும் நான் உன் கூட வருவேன், உனக்கு பெரிய ஜெயத்தை கொடுப்பேன், உன் காரியத்தை மாறுதலாய் முடித்து மகிழ்ச்சியாய் வருவாய். ஆண்டவர் அப்படி காரியங்களை மாறுதலாய் முடித்து தர வேண்டும் நல்ல பிதாவே, ஆமென்.